அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதம். நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் அமைப்புகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம். காரணம் என்ன? துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான். நமக்கு தெரிஞ்சு ஒரு துலாம் ராசி அன்பர் இருந்தார், ஒரு சிறந்த நண்பர் அப்படி கூட நம்ம சொல்லலாம். உயர்ந்த மனிதர், நல்லவங்க. பல துன்பமான ஒரு காலங்களில் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்தாங்க. பல துன்பமான காலங்கள்னால் கடுமையான காலங்கள், அப்போ வந்து நம்மக்கிட்ட சேர்ந்தாங்க. நானும் ரொம்ப சிரமம் மேற்கொண்டு அவருக்கு நம்ம என்ன செய்ய முடியுமோ ஒரு அளவு கடந்து அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் இருந்து இன்றைக்கி அவங்க சிறப்பான முறையில், சந்தோஷமான முறையில், அற்புதமான முறையில் அன்னை வாராகி அவங்கள வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கேருந்து அவங்க வெளிநாடு சென்று இன்றைக்கி ஃபேமிலியோடு அவங்க வெளிநாட்டில் சிறப்பாக இருக்காங்க. அமெரிக்காலே எல்லாருக்குமே கிடச்சி ஃபஸ்ட்டெல்லாம் அவங்க க்ரீன் கார்டு அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆகிடுச்சு. அதுவும் இந்த ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் நிறைய ப்ராப்ளம் வந்தது. இன்றைக்கும் சொல்லுவாங்க, சார் சாமி சாருங்கிறத விட சாமி தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சாமி பாப்பாவை இங்கே அனுப்பி வச்சுருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் படிக்க வைக்கிறோம். அமெரிக்கா அனுப்பிடுங்க, பையனை இங்கே அனுப்பிச்சி வச்சுருங்க, ஹையர் ஸ்டடீஸ் இங்கே பண்ணட்டும். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையாக, ஒரு க்ளோஸாக. அப்போ பாருங்கள், அவங்க எந்த அளவுக்கு ஒரு ஜீரோவில் இருந்தவங்களை ஒரு ஆக்டிவேட் செய்து அப்புறம் அவங்க விரும்பிய வாழ்க்கை எது அவங்க வேண்டி விரும்பி கேட்டாங்களோ அந்த வாழ்க்கையே அவங்களுக்கு அமைச்சு கிடச்ச உடனே அவங்க அந்த விஸ்வாசம் அவ்வளோ பெரிய ஒரு அன்பு, அன்புன்னு சொல்கிறத விட அவங்களுக்கு ஏதாவது நமக்கு செய்யணுங்கிற எண்ணம். சாமி நம்மளை வாழ வச்சுட்டாரு, நாம் ஏதாவது அவருக்கு ஒன்று செய்வோம். கண்டிப்பாக பசங்களை, பையனை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க சாமி, பொண்ணை அனுப்பலாம் கூட பையனை அனுப்பி வைங்க, இங்கேருந்து நம்ம அவனை பெரிய ஆள் ஆக்கிடலாம், இங்கேயே ஹையர் ஸ்டடீஸ் பண்ணட்டும், கண்டிப்பாக சார் வரட்டும் சார், முடிச்சுட்டு வரட்டும் சார். அப்போ அதை போல் 9ஆம் இடத்துல இருந்த குருவால் அதில் பாதாளத்தில் இருந்த தலைகீழ இருந்த கிணத்துக்கு அடியில் மாட்டிக்கிட்டு இருந்த சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருந்த எத்தனையோ துலாம் ராசி அன்பர்கள் கடந்த ஒரு 3 மாதம் 4 மாதம் இல்லை கடந்த ஒரு 6 மாதமாக எப்போ வந்து 4 மாதம் மே மாதத்துலேருந்து வச்சுக்கலாம், May, June, July, August, September, October, ஆமாம், ஒரு 6 மாதமாக துலாம் ராசிக்கு நல்ல நேரம். கொடி கட்டி பிறந்தாங்க, சிறப்பாக இருந்தாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா 9ஆம் இடத்தில் இருந்த குரு. அதே சமயத்தில் எத்தனையோ அன்பர்கள் நம்ம வீட்டில் வந்திருப்பாங்க, கஷ்ட காலங்கள் வெளியில் வந்திருப்பாங்க. அப்புறம் அவங்க நம்மளை மறந்துட்டுருப்பாங்க, இல்லைன்னா சுச்சுவேஷன் மாறி போயிருக்கும். அப்போ பாருங்கள், இப்போ அவெல்லாம் செகண்ட் ரவுண்டு வந்தாகணும், கண்டிப்பாக இப்போ நம்மகிட்ட தேடி வந்தாகணும். 10ஆம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் மாற்றங்கள் ஏற்பட போகுது. அப்போ யாரெல்லாம் இப்போ பொதுவாக துலாம் ராசின்னு இல்லை, யாருக்குமே அந்த குரு பக்தி குரு விஸ்வாசம் வேண்டும். நானாக இருந்தாலும் சரிதான், தெய்வத்துக்கிட்ட நம்ம எப்படி சரணாகதி அடைகிறோமோ அதே போலத்தான் ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடாது. குரு கிட்ட உண்மைத்தன்மை இருக்கணும். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, இதனால் வரையில் அதிர்ஷ்டத்தின் உச்சமாக விளங்கிய, அந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும், அதிர்ஷ்டத்தின் உச்சமாக விளங்கிய குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருந்து உங்களை அற்புதமாக வாழ வச்சாரு. நீங்க நினைச்ச மாதிரிலாம் வெளியூர் போயிட்டு வந்திருக்கலாம், வெளிநாடு போயிட்டு வந்திருக்கலாம், சொந்த ஊர் போயிட்டு வந்திருக்கலாம், 2 கார் வாங்கியிருக்கலாம், வேற ஏதேனும் இடங்கள் வாங்கியிருக்கலாம், பத்திரத்தை மீட்டிருக்கலாம், பல நன்மைகள் உங்களுக்கு நடந்திருக்கலாம். நவம்பர் மாசமும் அது உங்களுக்கு நடக்கட்டும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். ஜெய் வராகி. ஆனால் இந்த குரு பகவான் உச்சம் பெற்று 10ஆம் இடத்துக்கு வந்து அமைந்திருக்கிறார். தொழில் மாற்றங்கள் ஏற்பட போகுது எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. தொழிலில் மாற்றம், வேலையில் மாற்றம். ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேங்க் செக்டரில் இருக்கீங்க, அன்றைக்கி தான் சிட்டி யூனியன் பேங்க்கில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ஒரு ஜோனல் லெவலில் ஒரு பெரிய ரேங்க்கில் இருக்காங்க. அவங்களுக்கு டார்கெட் கொடுத்துட்டு அதை முடிக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங்கில் வச்சு ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்களா. அவர் சார் வந்து நம்மகிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி ரொம்ப பண்ணிட்டாங்க சாமி, இத்தனை வருஷமாக நான் இருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு 19 வருஷமாக நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். சிட்டி ஸ்டார்டிங் பேசிக் டைம்லேருந்து நான் சாருக்கு நான் வேணால் செஞ்சு கொடுத்துருக்கேன் ஒரு எம்டிக்கு. அன்றைக்கி மீட்டிங்கில் வச்சு செய்கிறாங்க சாமி, நம்மளை ஒன்றுமே வியாபாரமே நடக்காத இடத்துல சோழர்களுமே நம்மளை போட்டாங்க. எப்படி அந்த பக்கம் ட்ரையான பிளேஸு, ட்ரையான பிளேஸில் கொண்டு போய் நம்மளை போட்டுட்டாங்க ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில். ஆனால் டார்கெட் கேட்குறாங்க. ஸோ பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறார், போகிற சாமி நம்ம உங்களுக்கு உழைச்சி நான் வெளியில் வந்துடுறேன், நான் அந்த ஆக்சிஸ் பேங்க் போகலாம், அங்கே நல்லா அங்கே நமக்கு ஒரு ஆஃபர் இருக்குது, கூப்பிட்றாங்க. அப்படி இல்லைன்னா நல்லா இன்சூரன்ஸ் செக்டரில் நமக்கு நிறைய ஆஃபர் இருக்குது, நான் ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கலாமா, எனக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கன்றார். அப்போது ஒரு பேங்க் செக்டராக இருக்கலாம், ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக, மெயினாக வேலை வாய்ப்பு வேலை செய்யக்கூடியவர்கள். அப்போ அந்த மாதிரியெல்லாம் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த வேலை இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும். எனக்கு இந்த வேலையே வேணாம், இல்லைன்னா அவங்களா அவங்கள நிப்பாட்டுறது, ஒரு கார்னர் பண்ணுறது. ஒரு ப்ரைவேட் ஜாப் பண்ணுறீங்க, எல்லாம் வெளிநாட்டு வேலை பண்ணுறீங்க, வேலை செய்கிற இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுது, ஒரு ஜெயில் யோகம், ஒரு கேஸு, வம்பு வழக்கு போடுற மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடுது. தைரியமாக இருங்க, நிச்சயமாக ஃபேஸ் பண்ண முடியும். அன்றைக்கெல்லாம் ஒருத்தரை வீண்பழி சுமத்தி அந்த கம்பெனிக்கு எதிராக அவங்க செயல்படுறாங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அவர், இங்கிருந்து பணத்தை எடுத்து தான் அவங்களுக்கு வெளியில் கொடுத்துருக்கிறாரு, இவர் தனியாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாரு, அகெயின்ஸ்டாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாருன்னு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி அவங்கள கேஸ் கொடுத்து ஜெயிலில் போடக்கூடிய தருணம் கடைசி நிமிஷத்தில் வந்தாங்க. நம்பிக்கையாக சொன்னோம், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரியெல்லாம் கடைசி இந்த விளிம்புன்னு சொல்லுவாங்க, மலை உச்சியில் போய் நிற்கிறது, அந்த மாதிரியெல்லாம் கடுமையான கஷ்டத்தில் இருந்தாலுமே கூட கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, இந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அப்போ நிச்சயமாக இடமாற்றங்களாக இருக்கலாம், வேலை மாற்றங்களாக இருக்கலாம், அல்லது தொழில் மாற்றங்களாக இருக்கலாம். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மை செய்யுமா, இதை நான் ஏற்றுக்கலாமா, அக்செப்ட் பண்ணிக்கலாமா, இது நான் துணிஞ்சு செய்யலாமா, இறங்கலாமா அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வியாக இருக்கும். எனவே ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் துணை கொண்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சரியா இல்லையா, நான் செய்யலாமா சாமி அப்படின்னு அதை கேட்டு செய்வீர்களேயானால் இந்த மாசத்திலிருந்து புதிய வாழ்க்கை ஆரம்பம். துலாம் ராசி அன்பர்களே, நம்பிக்கையோடு இருங்கள். ஜெய் வராகி.